பல தடைகளையும் தாண்டி, பல இன்னல்களையும் சகித்து, பல கஷ்டங்களை எல்லாம் மறைத்து கொடுக்கப்படும் பொருளாக இன்று மகர் தொகை மாறி இருக்கின்றது என்றால், மணமுடிக்கும் மணமகனிடம் பணம் இல்லாவிட்டாலும் கடன் எடுத்து கொடுக்கிறார்கள் மகர் தொகையை. சிலர்கள் செக்குக்கு கொடுக்கிறார்கள் மகர் தொகையை. ஏன்? சபையோர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, உலமாக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, உற்றார் உறவினர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, நண்பர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, ஊரார்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, தனது தந்தையின் கௌரவத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, உங்களினுடைய தந்தையின் கௌரவத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி கொடுக்கப்படும் பொருள் அல்ல மகர் தொகை என்பது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாயகத்தின் சுன்னத்தை நிறைவேற்றுவதற்காக கொடுக்கப்படும் தொகையே மகர் தொகை என்பது.
முஸ்னத் அஹ்மத் எனும் ஹதீஸ் கிரந்தத்திலே 25119வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஒரு ஹதீஸ். ஆயிஷா நாயகியானவர்கள் அறிவிக்கிறார்கள்,
குறைந்த மகர் தொகையை பெற்றுக்கொள்ளும் பெண்களே அதிகம் பரக்கத்து பொருந்திய பெண்கள் என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள்.